நசீபாக்கினான். முதலாவது அந்த சூரா ஃபாத்திஹாவிலிருந்து அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபை ஆரம்பிக்கிறான். முழு குர்ஆனுடைய சாராம்சம், முழு குர்ஆனுடைய வட்டுருக்கத்தை அல்லாஹ் சூரா ஃபாத்திஹாவிலே வைத்திருக்கிறான். அல்லாஹுடைய புகழும் இருக்கிறது, அல்லாஹு தாலாவுடைய அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்பதும் இருக்கிறது, நேர்வழி தீய வழியை விட்டு அல்லாஹு தாலாவிடத்திலே உதவி கேட்பதும் பாதுகாப்பு தேடும் அடங்கியிருக்கிறது. முழு குர்ஆனுடைய சுருக்கத்தை அல்லாஹு தாலா சூரா ஃபாத்திஹாவிலே அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா சூரா ஃபாத்திஹாவை போன்று ஒரு சூறாவை குர்ஆனுடைய மற்ற இடத்திலேயோ அல்லது தௌராத், இன்ஜீல், ஜபூர் போன்ற எந்த வேதத்திலேயும் அல்லாஹு தாலா இறக்கவில்லை. சூரா ஃபாத்திஹாவை இறக்கிய பொழுது ஷைத்தான் தன்னுடைய தலையிலே மண்ணை வாரிக்கொண்டு போட்டு ஓடினான். சூரா ஃபாத்திஹாவிலே அவ்வளவு ரகசியங்களை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். அல்லாஹுடைய புகழ் இருக்கிறது, அல்லாஹ்விடத்திலே கேட்டுதல் கெஞ்சுதல் இருக்கிறது, நேரான பாதையிலே கொண்டு செல்லும்படி அல்லாஹ்வுடைய உதவி கேட்பது இருக்கிறது. அதே போன்று தீய வழியை விட்டு தன்னை பாதுகாக்கும்படி அல்லாஹ்விடம் பாதுகாப்பும் இருக்கிறது. அதனால் சூரா ஃபாத்திஹாவிலே எல்லா நோய்க்கும் அல்லாஹ் ஷிஃபா வைத்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூரத்துல் ஃபாத்திஹத்து ஷிஃபாவுன் லிகுல்லி தாயின். சூரா ஃபாத்திஹா எல்லா நோய்க்கும் மருந்துன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உங்க வீட்டில் காய்ச்சலா, தலைவலியா, கஷ்டமா, நெஞ்சு வலியா, வயிற்று வலியா, தலைவலியா, ஆனால் எந்த நோயாக இருந்தாலும் சரி, சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் 100 100 தடவை ஓதி தண்ணியில் ஓதி குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அல்லாஹ் அந்த நோயை அல்லாஹ் ஷிஃபா கொடுப்பான். முகமது ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை பொய்யாகாது. இப்போ சூரா ஃபாத்திஹாவை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இரண்டாவதாக சூரா பகரா. பகரா சூரா மாடுன்னு பேர். ஏன் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையை மாடு என்கிற பேரை வச்சு அல்லாஹ் ஆரம்பிச்சான்? முதலாவது ஒரு சூரா அர் ரஹ்மான் ஆரம்பிச்சிருக்கலாம், அர் ரஹீம்னு ஆரம்பிச்சிருக்கலாம். அல்லாஹ் தாலா மாடு அப்படின்னு வச்சு முதல் சூரா, முதலாவது ஜுசு அல்லாஹ் தாலா ஆரம்பிக்கிறான். அது மாதிரி கடைசி சூரா, சூரா குர்ஆன்ல கடைசி சூரா நாஸ், மனிதன் வச்சிருக்கிறான் அல்லாஹ் தாலா. அதுக்கு விளக்கம் சொல்றாங்க நல்லடியார்கள் பெரியார்கள், மனித மாடுகளை போன்று, அதாவது மிருகங்களை போன்று வாழக்கூடிய மனிதர்களை இந்த குர்ஆன் உண்மையான மனிதனாக மாற்றி விடுகிறது. குர்ஆனை ஓத ஓத அவன் உண்மை முழு மனிதனாக மாற்றி விடுகிறான். அதனால்தான் பக்கரா மாடு என்று ஆரம்பிச்சு அல்லாஹ் மனிதன் அல்லாஹ் தஆலா முடிக்கிறான்னு சொல்லி நமக்கு சொல்லி தராங்க. சூரா பக்கராவில் அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைய இறை ஞானங்களை அல்லாஹ் சொல்லி தர்றான். ஒரு ஆயத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், கைஃப தக்ஃபுரூன பில்லாஹி வ குன்தும் அம்வாத்தன் ஃபஅஹ்யாக்கும் சும்ம யுமீத்துக்கும் சும்ம யுஹ்யீக்கும் சும்ம இலைஹி துர்ஜவுன். நீங்கள் உங்கள் ரப்பை எவ்வாறு மறுக்கிறீர்கள், எவ்வாறு நீங்கள் அல்லாஹ் மறந்திருக்கிறீங்க? அவன்தான் நீங்கள் மையத்தாக இருந்த நிலையை ஹயாத்தா காட்டி கொண்டிருக்கிறான். மீண்டும் உங்களை மையத்தாக்குவான், மீண்டும் உங்களை ஹயாத்தாக்குகிறான். ஒவ்வொரு வினாடியும் உங்களை மையத்தாக இருக்கிற உங்களை உயிருள்ளவராக காட்டி கொண்டிருக்கிறானே, அந்த அல்லாஹ்வை எவ்வாறு நீங்கள் மறந்திருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கேட்கிறான். ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ. அவன்தான் உங்களுக்காக உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துக்களையும் உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு உதவி செய்யக்கூடியதா அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர் அல்லாஹ் தஆலா படைக்கும் போது மலக்குமாரெல்லாம் கூப்பிட்டு சொன்னான், நான் ஹலீஃபாவை படைக்க போறேன். உடனே மலக்குமாரெல்லாம் சொன்னாங்க, நாங்க ரப்பே சதா உன்னை தஸ்பீ செய்கிறோம், உன்னை புகழ்றோம், தக்தீஸ் செய்கிறோம், உன்னை புகழ் பாடுகிறோம், நாங்கள் தான் ஹிலாஃபத்துக்கு தகுதியானவர்கள், எங்களை விட்டுட்டு பூமியில கொலைப்பம் விளைவிக்கக்கூடிய ரத்தம் ஓட்டக்கூடிய மனிதனையா ஹலீஃபாவாக போறேன்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு எல்லா வஸ்துக்களுடைய இஸ்முக்களையும் ஞானங்களையும் அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்து விட்டு அல்லாஹ் மலக்குகளையும் மனிதனையும் அல்லாஹ் தஆலா ஆதமையும் போட்டி கூட்டான். அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஜெயிச்சிட்டாங்க. உடனே அல்லாஹ் தஆலா உடனே ஆதம் மலக்குமார் எல்லாருக்கும் அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சஜ்ஜா செய்ய சொல்லி அல்லாஹ் தஆலா உத்தரவு போட்டான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உட்பட கோடானு கோடி மலக்குமார்கள் அனைவரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சஜ்ஜா செய்தார்கள் என்ற சம்பவத்தை அல்லாஹ் தஆலா சூரா பகராவில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் தஆலா இது அல்லாஹ் ஏன் சொல்லி காட்டுறான்? அப்ப அந்த மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய ஹலீஃபாவுக்கு தகுதியாக ஆகுவது நிறைய வணக்கங்களை கொண்டு. அவங்க மலக்குமாருங்க சதா தொழுதுகிட்டே இருக்கிறாங்க, ஒரு கோடி ஒரு நிலையிலேயே இருக்கிறாங்க, ஒரு கோடி ருக்குலே இருக்காங்க, ஒரு கோடி ஹஜ்ஜாலே இருக்கிறாங்க, ஒரு பாவம் கூட செய்யறதே இல்லை அவங்க. அப்ப அல்லாஹ் தஆலாவை சதா தொழுகுவது, வணங்குவது, தஸ்பீ செய்யறது, இதை கொண்டுதான் அல்லாஹ்வுடைய ஹிலாஃபத்துக்கு தகுதின்னு விளங்குனாங்க. அல்லாஹ் தஆலா என்ன விளங்குனான்? ஹிலாஃபத்துக்கு தகுதியாகிறது இபாதத்தை கொண்டு அல்ல, இல்ம கொண்டு. நீ எந்த அளவுக்கு அல்லாஹ் பற்றியுள்ள ஞானங்களை அறிகிறாயோ அதை கொண்டுதான் அல்லாஹ் தஆலா நெருக்கத்தையும் அல்லாஹ்வுடைய ஹிலாஃபத்தையும் பெற முடியும் என்று காட்டுவதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா இல்ம வச்சு அல்லாஹ் போட்டி வச்சான். அல்லாஹ் தஆலா அவங்க நிறைய வணக்கம் செய்யறோம்னு சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா இல்ம போட்டி போட்டான். அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஜெயிச்சுட்டாங்க. அல்லாஹ் ஆதம் ஹிலாஃபத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அல்லாஹ் அது மட்டுமல்ல, எல்லா மலக்குமார்களையும் சஜ்தா செய்ய வச்சுட்டான் அல்லாஹ் தஆலா. ஆதமுக்கு அல்லாஹ் தஆலா பணிய வச்சுட்டான். அப்ப இல்ம இர்ஃபான், இறைஞானம் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா முழு படைப்பினங்கள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா பணிய வச்சிருவேன் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் நமக்கு சொல்லி காட்டுறான். அதுபோன்று அல்லாஹ் தஆலா இந்த சூரா பகரா அல்லாஹ் தஆலா நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்போம். சூரா பகராவுக்கு பகரா ஏன் பேர் வந்துச்சுங்க? இந்த சூறாவுக்கு மாடுன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் ஒரு மாட்டை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் தஆலா அந்த மாடு ஒரு எத்தீம்களுடைய இரண்டு அனாதை சிறுவர்கள், ஒரு அனாதை பையன் சிறுவனுடைய தந்தை வளர்த்த மாடு அது. அந்த மாட்டை சின்ன வயசு பையன் குழந்தையா இருக்கும்போது அத்தாவுக்கு மூத்து வந்துருச்சு. அவன் அத்தா என்ன செஞ்சார், கொண்டு போய் காட்டில் விட்டார். சின்ன கண்ணுக்குட்டி மாடு. இந்த கண்ணுக்குட்டி மாடு என் பையன் என்ன செய்வான், யாரெல்லாம் இந்த மாடை நீயே வளர்த்து என் புள்ள பெருசானோடனே அந்த புள்ளைக்கு கொடுத்துரு யாரெல்லாம்னு துவா செஞ்சுட்டு அவர் போயிட்டார். அவர் மூத்தா போயிட்டார். அல்லாஹ் தஆலா அந்த மாட்டை வளர்த்து பெரிய பிரம்மாண்டமான மிக அழகான மாடா அல்லாஹ் தஆலா மாற்றி மீண்டும் அந்த பையனுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தான். மாடா கொடுக்கல, தங்கமா அல்லாஹ் கொடுத்தான் அல்லாஹ் தஆலா. மூசா அலைஹிஸ்ஸலாம்ன்ற ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மாட்டை அறுத்து கொடுக்க சொன்னாங்க. அப்ப அந்த குறிப்பிட்ட மாட்டை அவர் விலை பேசினார். கடைசியா அந்த மாட்டுடைய எடைக்கு தங்கமா மாத்தி அல்லாஹ் தஆலா அந்த அனாதை சிறுவனுக்கு அல்லாஹ் கொடுத்தேங்கிற அல்லாஹ் தஆலா. அப்ப நம்ம அல்லாஹ்விடத்திலே ஒரு விஷயத்தை ஒப்படைத்தால் அதை அல்லாஹ் தஆலா எந்த அளவு பன்மடங்கா பன்மடங்கா மாற்றி அல்லாஹ் கொடுப்பான். வெறும் மாட்டு கண்ணுக்குட்டி விட்டாரு, அல்லாஹ் தஆலா பெரிய மாடாக்கி, வெறும் மாடா இல்லை, அந்த மாடளவு தங்கமாக்கி அல்லாஹ் தஆலா புள்ளை கொடுத்தேன்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை அல்லாஹ் தஆலா இந்த சூரா பகராவிலே சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்திலே சொல்லி காட்டுகிறான், நீங்கள் மலைகளை பார்க்கிறீர்கள், அந்த மலைகளில் உள்ள கற்கள் கூட அல்லாஹ்வுடைய அச்சத்திலே பயந்து நடுங்கி கீழே விழுந்து விடுகிறது. வைன்ன மின்ஹா லமா யஷக்ககு ஃபயஹ்ருஜு மின்ஹுல் மா, அந்த மலைகளுடைய பாறாங்கல் உடைந்து உள்ளே இருந்து தண்ணீர் ஊத்துகிறது. ஆனால் உங்கள் கண்கள், உங்களுடைய கல்புகளோ அந்த கல்லை விட கடினமாக இருக்கிறது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உங்களுடைய அந்த உள்ளங்கள் இருக்கிறதே அது அதை விட கடினமாக இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ்வுடைய அச்சத்தில் அழுக வேண்டும் என்ற அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை நமக்கு சொல்லி காட்டுறான். இந்த சூரா சயகூல்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹார்.
அல்லாஹ் தஆலா வானங்களையும் பூமியும் படைக்கும் விஷயத்திலேயும், இரவுகளையும் பகல்களையும் மாற்றி மாற்றி கொண்டு வரும் விஷயத்திலேயும், வல் ஃபுல்கில் தஜ்ரீ ஃபில் பஹரி மா யன்ஃபஉன் நாஸ், மக்களுக்கு பயன் தரக்கூடிய கப்பல்களை அல்லாஹ் தஆலா ஓட்டிய விஷயத்திலேயும், இவை அனைத்திலேயும் அல்லாஹ் தஆலா பல அத்தாட்சிகளை, பல உங்களுக்கு உதாரணங்களை அல்லாஹ் தஆலா பல, அல்லாஹ் தான் இலாஹ், அல்லாஹ் தான் ரப்பு, அல்லாஹ் தான் இலாஹ் என்பதற்கு நிறைய ஆதாரங்களை வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபவைலுன் லிமன் கரஅஹா வலம் யதஃபக்கர் ஃபீஹா. யார் இந்த திருமறை வசனங்களை ஓதிவிட்டு அதை சிந்திக்கவில்லையோ, அதை தஃபக்குர் செய்யவில்லையோ, ஆராய்ச்சி செய்யவில்லையோ, அவர்களுக்கு கேடுதான், அவர்களுக்கு நாசம்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சாங்க. எனவே அன்பர்களே, இந்த ரம்ஜானுடைய மாசத்துல குர்ஆனை ஓதக்கூடிய நாம் ஒரு நாளைக்கு 2 ஹத்தம், ஒரு நாள் 10 20 ஓதுறோம், பாராட்டக்கூடிய விஷயம்தான், நிறைய ஓத வேண்டும் தான். ஆனால் வெறும் அர்த்தம் தெரியாமல் குர்ஆனுடைய அர்த்தம் தெரியாமல் குர்ஆனுடைய வசனங்களை நிறைய ஓதுறதை விட அர்த்தம் தெரிஞ்சு கொஞ்சம் ஓதுறது சிறப்பானது. நல்லா விளங்கிங்க. குர்ஆனுடைய அர்த்த தர்ஜுமா நீங்க பார்க்காம நீங்க 2 ஜூஸ் 3 ஜூஸ் குர்ஆன் ஷரீஃப் ஓதுறதை விட ஒரு ஆயத்து ஓதணும், அடுத்த தர்ஜுமா என்னன்னு பார்க்கணும், ஒரு பக்கம் ஓதணும், ஒரு தர்ஜுமா என்னன்னு பார்க்கணும், அல்லாஹ் என்ன நமக்கு சொல்ல வர்றான்னு அந்த அர்த்தத்தோட ஒரு அரை ஜூஸ் கால் ஜூஸ் ஓதுனா கூட நீங்க 3 ஜூஸ் 4 ஜூஸ் வெறும் சராசரியா ஓதை விட சிறப்பானது. நல்லா விளங்கிக்கணும். குர்ஆனோ நன்மை கண்டிப்பா கிடைக்கும். ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் கிடைப்பானா? கிடைக்குமா? குர்ஆனை நீ அர்த்தம் விளங்கி ஓதுனா தான் அந்த குர்ஆன் அஸ்ரார்கள் நம்ம கல்புல இறங்கும். ஆனா நம்ம சாதாரண ஆலிம் அல்லாதவர்கள் கூட குர்ஆன் நிறையா சிந்திக்கிறாங்க. நாங்கள் திருப்பூருக்கு போயிருந்தோம், அங்கே ஒரு பெரிய பணக்காரரை பார்க்க போயிருந்தோம். அவர் சொன்னார், நான் குர்ஆனில் ஒவ்வொரு ஆயத்தையும் ஓதுவேன், ஓதி அல்லாஹ்ட்ட துவா கேட்பேன், யா அல்லாஹ் இந்த ஆயத்தை நீ என்ன சொல்ல வர்ற யா அல்லாஹ், எனக்கு விளக்கக்கூடிய அல்லாஹ் நான் துவா கேட்பேன். ஆனால் துவா கேட்டு தர்ஜுமா படித்து பார்ப்பேன், அல்லாஹ் எனக்கு புதிய புதிய ஞானம் அல்லாஹ் கொடுக்குறான்னு சொல்லி காமிச்சார். இப்போ நாம் குர்ஆனை நாம் ஓதணும், வெறும் சும்மா ஓதிட்டு ஒரு அரை பேஜா ஒரு பேஜாச்சும் நாம் அர்த்தங்களை விளங்கி ஓதணும். அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய அஸ்ரார்களை, குர்ஆனுடைய அகமியங்களை, ஞானங்களை விளங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எனக்கு உங்களுக்கு தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.